எம்ஜிஆரோட முழு பெயர் என்னன்னு கேட்டால் எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு தான் சொல்லுவீங்க. ஆனால் எம்ஜி அப்படின்றதுக்கான பேர் என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன். இதுதாங்க எம்ஜிஆரோட முழு பெயர். mgr அதோட அர்த்தம் மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன். mgr ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி பிறந்தாருங்க. mgr பிறந்தது இலங்கையில் கண்டிக்கு அருகேயுள்ள நாவலப்பிட்டி என்ற ஊர். எம்ஜிஆரின் தந்தை பெயர் கோபாலன் மேனன், தாயார் சத்யபாமா. mgr ஐந்தாவது மகனாக பிறந்தார். எம்ஜிஆரின் தந்தை மருதூர் கோபாலன் மேனன் வழக்கறிஞராக கேரளாவில் பணியாற்றி வந்தார். அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருந்தார் mgr. அதுக்கப்புறம் அரசியலில் இறங்கி முதலமைச்சராகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் இறக்கும் வரை தமிழ்நாட்டில் தொடர்ந்து மூன்று முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு. எம்ஜிஆரின் தந்தையை பற்றி சில தகவல்கள். எம்ஜிஆரின் தந்தையின் பெயர் மருதூர் கோபாலன் மேனன். அவர் ஒரு வழக்கறிஞர். அவர் கேரளாவில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்தார். அதன் பிறகு அந்தமான் தீவில் உள்ள சிறையில் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதியாக பணிபுரிந்து வந்தார். அப்போது ஆங்கிலேயர்களின் அடக்குமுறை ஆட்சி என்பதால் தினமும் இருபது சிறை கைதிகளுக்கு தூக்கு தண்டனை அளிக்கும் நீதிபதியாக அவர் இருந்தார். இந்த செயல் அவரின் மனைவி சத்யபாமாவிற்கு பிடிக்கவில்லை. உயிரை எடுக்கும் வேலை நமக்கு வேண்டாம் என்று சத்யபாமா கூற அந்த நீதிபதி வேலையை ராஜினாமா செய்தார் எம்ஜிஆரின் தந்தை. அந்த ராஜினாமாவை ஏற்றுக்கொள்ளாத ஆங்கிலேயர்கள் கோபாலன் மேனனை சதியில் சிக்க வைத்தார்கள். அது என்னவென்றால், ஆங்கிலேயர்களுக்கு சொந்தமான ஆயுத கப்பலுக்கு வெடி வைத்ததாக கூறி பொய்யான புகாரில் கோபாலன் மேனனை சிறையில் அடைத்தனர். பின்பு அவர் விடுதலையான பிறகு அவர் குடும்பத்துடன் இலங்கையில் உள்ள கண்டிக்கு அருகே இருக்கும் நாவல்பிட்டியில் குடியேறினார்கள். பின்பு அவரது நண்பரின் உதவியோடு அங்கு காவல்துறை பணியில் சேர்ந்து பணியாற்றி வந்தார். இவ்வாறு எம்ஜிஆரின் குடும்பமே ஆங்கிலேயர்களால் பாதிக்கப்பட்டு இலங்கைக்கு சென்றது.